என்னென்னா, குற்றவாளிகள், ஜெயிலில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கு எல்லா சலுகையும் கிடைக்குது. 3 வேளை சாப்பாடு, ஃபேனோட ரூமு, அந்த ரூம் எவ்வளோ கேவலமாக இருந்தாலும் ஒரு ரூம் கிடைக்கிது. அதே மாதிரி அவங்க ஒரு மனு போட்டாங்கன்னா, அதாவது உடம்பு சரியில்லைன்னா மருத்துவர் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ஜெயிலில் பிடிக்கல, இல்லை அந்த வழக்குலேருந்து என்னாச்சும் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா இலவச சட்ட ஆலோசனை அந்த இது இருக்குது. அதே மாதிரி ஏழைகளுக்கு வந்து இந்த மாதிரியான எந்த ஒரு உதவியும் கிடைக்கிறது இல்லை. அது ஒரு மருத்துவர் வந்து தேடி வந்து சிகிச்சை பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அவங்களுக்கு எதனாச்சும் ஒரு பிரச்சனை, ஒரு வழக்கு போடணும் அப்படின்னா கூட இவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தனியாலாம் போட முடியாது. ஒரு ஏரியாக்காரனை எவனாச்சும் கூட்டு போனால் தான் உண்டு. கட்சியில் இருக்க எவனாச்சும் கூட்டு போனால் தான் உண்டு, அவங்க கேஸ் எடுப்பாங்க. அந்த சூழ்நிலை தான் இருக்குது இந்தியாவிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி. அவங்க வந்து அவ்வளோ வருத்தப்படுறாங்க. அதாவது ஏழைகள்னா ஊசி மணி விற்கிறவங்க, சாட்டையால் தன்னை அடிச்சுக்கிறவங்க, அப்புறம் கைத்து மேலே டான்ஸ் ஆடி பொழப்பு நடத்துகிறவங்க, அப்புறம் குழந்தைய வச்சு யாசகம் கேட்குறாங்களா, அவங்களாம் ரொம்ப சங்கடம். ஏன்னா எனக்கிட்டுமே ஒரு இன்சிடென்ட் இருக்குது. அது என்னன்னா, என்கிட்ட வந்து அந்த யாசகம் கேட்குறவங்க காசு கேட்டாங்க. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, ஒரு கம்பெனிக்கு போய் நீங்கள் வந்து வேலை பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 சம்பளம் தருவாங்க, அவங்க அந்த சம்பளத்தை வச்சு இந்த குழந்தைய நீங்கள் பாதுகாக்கலாம் மூலமாக படிக்க வைக்கலாம்ல அப்படின்னு கேட்டேன். இல்லைப்பா தம்பி, நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனேன், வேலை கேட்கலான்னு போனேன், அவங்க வந்துட்டு என்னை வேலைக்கு சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. நிறைய கம்பெனிக்கு போயிருக்கேன் தம்பி, வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா என் மூஞ்சியில் வந்து அவங்க மூஞ்சி ஒரு மாதிரியாக இருக்கும், மாதிரியாக இருக்குன்னா மாதிரியாக இருக்கும். அவங்கள வந்து வேலைக்கு சேர்க்க மாட்டேன்னு சொன்னானா. ஏன்னா என்னன்னா ஃபேஸ் ஒரு மாதிரியாக இருக்குன்ட்டு சேர்க்க மாட்டேன்னு சொன்னானா. டேய், உனக்கு வேலை தானடா முக்கியம், எதுக்குடா ஃபேஸெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு புரியவே இல்லை. ஃபேஸ் பார்க்குறேன்னா ஒன்று இந்த ஹோட்டல் துறையில் வந்து ஃபேஸ் பார்க்குறியா, ஓகே. அதே மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் ஃபேஸ் என்ன மயிருக்கு கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி இந்த ரிச் பீப்புளெலாம் அதிகமாக போகக்கூடிய இடங்கள்லாம் வந்து ஃபேஸ் பார்ப்பானுங்க. அதனால் அந்த இடத்துக்கு கூட பேக்ரவுண்டில் அவங்களெல்லாம் வேலைக்கு வச்சுக்கலாமே. அதாவது என்னையவே சில பேர் வந்து ஒரு மாதிரியாக டீஸ் பண்ணுறாங்க. என்னென்னா, கமெண்ட்லேயே பார்த்துருப்ப நீங்கள் எவ்வளோ டீஸ் பண்ணுறாங்கன்னு. நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன். அந்த இடத்துல ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் சொன்னான். என்ன தெரியுமா சொன்னான், இந்த மாதிரி பையனெல்லாம் பேக்ரவுண்டில் வேலைக்கு வச்சுக்கோங்க, முன்னாடிலாம் கூட்டிகிட்டு வராதிங்க அப்படின்ட்டு ஒருத்தன் சொன்னான். என் மூஞ்சிக்கு என்னடா குறை, இது என் குறை இல்லைடா, கடவுளோட குறை. அந்த தாயோலி ஒழுங்காக படிச்சிருந்தா நான்லாம் உன் பேச்செல்லாம் கேட்க வேண்டியது இருக்குமா? கண்டென்ட் விட்டு வேற எங்கேயோ போகிறேன். குற்றவாளிகளுக்கு வந்து அவ்வளோ சலுகை இருக்குது, ஆனால் ஏழைகளுக்கு எந்த ஒரு சலுகையும் இல்லை. முதலமைச்சர்லேருந்து பிரதமர், குடியரசுத் தலைவர், மாவட்ட ஆட்சியர் எவனுக்கு லெட்ரு போட்டாலும் நோ ரெஸ்பான்சிபிள். ஆனால் ஒரு ஜெயிலில் இருக்கக்கூடிய குற்றவாளிக்கு அவனுக்கு அந்த மாதிரியான சலுகை. இந்த ஏற்றத்தாழ்வுலாம் பற்றி எவனும் பேச மாட்டானுங்க.